Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. சார்,
சார், நேற்றைக்கு இரவு முழுக்க ஒரு போர் பதற்றமான ஒரு சூழல் என்பது எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நடந்துச்சு. முழுக்க முழுக்க எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகள் அத்தனையுமே வந்து கரண்ட் கட் பண்ணி இருந்தாங்க. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு ட்ரோன் தாக்குதல் என்பது நடந்துச்சு. அது நம்ம நாட்டுடைய ராணுவ வீரர்கள் அதை தடுத்து நிறுத்தியதை பார்த்தோம். போர் என்பது அபிஷியலாக துவங்கி விட்டது அப்படின்றத பார்ப்பதா எப்படி பாக்குறீங்க? நம்மளுடைய முதலமைச்சரும் ஒரு பேரணியை ஒரு ஊர்வலத்தை தொடங்கி இருக்கிறார், எப்படி சார் பாக்குறீங்க?
முதலமைச்சர் தொடங்கி இருப்பது இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஊர்வலம். ஒரு நாட்டின் இராணுவத்துக்கு நாட்டின் குடிமக்கள் அனைவரும் ஆதரவு தெரிவிக்கத்தான் செய்வார்கள் இராணுவ நடவடிக்கைகளுக்கு. அபிஷியலா போர் டிக்ளேர் ஆயிடுச்சா அப்படின்னா இது வரைக்கும் இல்லை. இது வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், பகல்காம் தாக்குதலுக்கு எதிர் நடவடிக்கையாக, இதுக்கு மேல நாங்க எஸ்கலேட் பண்ண விரும்பல என்றே வந்து இராணுவ தளபதி அவரோட கூட்டங்கள்ல சொல்றாரு. அதோட முடிஞ்சு போச்சு என்றால் பாகிஸ்தான் அவர்கள் தரப்பிலிருந்து அவர்கள் வேற ஒரு நியாயத்தை சொல்லுவாங்க. இதுல அடிப்படையான பிரச்சனையே வந்துங்க, வெளிநாட்டு பத்திரிகைகள் நம்ம நாட்டில இருந்து வர்ற வடநாட்டு பத்திரிகைகளை படித்து பார்க்கும்போது ரெண்டு டாக்டரின்னு சொல்றாங்க. ஒன் ஒன்று வந்து முனிர் டாக்டரின், அதாவது அது ஒரு எம் டாக்டரின், முனிர் வந்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி. இன்னொன்னு modi டாக்டரின் எம், அதுவும் எம் தான். இந்த ரெண்டு எம்லையும் இருக்கிற அடிப்படை ஒற்றுமை என்னன்னா, ரெண்டுமே வந்து ஒரு வகையான ரிலிஜியஸ் நேஷனலிசத்தை கட்டமைக்குது. மஸ்குலர் டெமோக்ரஸி, நம்ம இந்தியால இப்போ கடைபிடிக்கப்படுவது மஸ்குலர் டெமோக்ரஸி. தேசம் உயர்ந்தது, தேசபக்தி உயர்ந்தது, இந்த நாட்டில் வந்து சனாதன தர்மம், இந்து மதம், இப்படியான உணர்வுகள். பாகிஸ்தான் கிட்டத்தட்ட இப்போ இவ்வளவு நாள் இப்போ உருவானதுக்கு பிறகு இப்போ இராணுவ தளபதி அவர் வந்து முகமது அலி ஜின்னா காலத்தை எடுத்து பேசுறாரு. முகமது அலி ஜின்னா உருவாக்கிய நேஷனலிசம் அது ஒரு டூ நேஷன் தியரி. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அடிப்படையில கலாச்சார வித்தியாசம் இருக்கு. அது கலாச்சார வித்தியாசம் நாட்டுக்கு நாடு இருக்க தானே செய்யும். இப்போ ஆப்பிரிக்க கலாச்சாரத்துக்கும் இந்திய கலாச்சாரத்துக்கும் வித்தியாசம் இருக்குமா இருக்காதா? அதுதானே மனிதர்களே அப்படித்தானே வாழ்ந்திருப்பாங்க ஒவ்வொரு நாட்டிலையும். இப்போ நீங்க வெஸ்ட் கலாச்சாரத்துக்கு போனீங்கன்னா அவங்க பிரமிப்பாயிரும். நான் முதல் முதல்ல யூஎஸ் எல்லாம் போகும்போது பதினாறு வயசு பதினெட்டு வயசான உடனே வீட்டை விட்டு தனியா இருந்து வாழணும் அப்படின்னு அப்போ எண்பது எண்பதுலேயே வந்து அதுதான் அங்க ட்ரெண்டு. ட்ரெண்டு கூட இல்லை, நாம் பதினாறு வயசு ஆயிடுச்சுன்னா வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க. அதே மாதிரியான ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கலாச்சாரம் எண்பதுல பார்க்கும்போது எனக்கு பெரிய ஷாக்கா இருந்தது. நான் இங்க இருந்து போறேன், கல்ச்சுரல் ஷாக்கு. நம்ம நாட்டில இருந்து அங்க போய் குடியேறினவங்க, அதாவது பாரம்பரியமாகவே அங்க வாழ்றவங்களுக்கும் அந்த கல்ச்சுரல் ஷாக் இருந்துச்சு. ஸோ ரெண்டு கல்ச்சருங்கிறது அப்படிதான் இருக்க முடியும். அதை தாண்டி வந்து கலாச்சாரங்கிறது ஒன்றிணைவதற்கு வெளியில அப்படின்னா தான் எல்லாரும் ஒரே கலாச்சாரமா இருந்துடலாமே. வெள்ளைக்காரங்காலத்து கோட்டு சூட்டெல்லாம் நம்ம போட ஆரம்பிச்சவங்க. நம்ம கவர்னர் என்ன சொல்றாரு, கோட் சூட்லாம் போட்டுட்டே அவர் வெள்ளை வெள்ளைக்கார கலாச்சாரம் தவறுன்னு சொல்லுவாரு. இப்போ இந்திய கலாச்சாரம் எப்படி அவர் உடை அணிகிறாரா என்ன?
அவங்கவுங்க வசதிக்கேற்றவாறு இது சொல்றாங்க. அப்போ முனீர் சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கதா நான் நினைக்கல. என்ன காரணம்னா, ஒரு அவரும் ஒரு ரிலீஜியஸ் நேஷனலிஸ்ட் தான் சொல்றாரு, நம்மளும் அதை தான் சொல்றோம். அப்ப எது உயர்ந்தது எது தாழ்ந்தது அப்படி எதுவுமே கிடையாது. உலகத்துல அவரவர்கள் பார்வையில தான் எல்லாமே, மதங்களும் சரி கலாச்சாரங்களும் சரி அவரவர்கள் பார்வையில தான். மேலை நாடுகள்ல இருந்து கீழே நாடுகளுக்கு வருபவர்களுக்கு எங்க இருக்கிற கலாச்சாரம் ரொம்ப ஷாக்கா தெரியும். திடீர்னு பார்த்தா கீழே நாட்டுல இருந்து பல கலாச்சார பெருமைகள் அங்க போகுது. இப்ப நம்ம யோகா பெரிய அளவுக்கு வந்து வெஸ்ட்ல அது ரொம்ப டாமினேட் பண்ணி வாழுது. இன்டர்நேஷனல் யோகா டே வரைக்கும் இப்போ கொண்டாடுற அளவுக்கு போயாச்சு. modi அவர்களே கூட இன்டர்நேஷனல் யோகா டேயை ரொம்ப சிலாகிச்சு பேசுவார். அப்போ கலாச்சார மோதல் வந்து யுத்தத்துக்கு வழிவகுக்க கூடாது இல்லையா? எந்த யுத்தத்துக்கும் எந்த நாட்டுக்கும். இப்ப யுத்தத்தோட புள்ளி என்ன? இந்த இப்போது நடப்பது யுத்தம்னு வச்சுக்கிட்டாட்டா கூட இதோட புள்ளி என்ன? பகல்காம் தாக்குதல். பகல்காம் மாதிரி தாக்குதல் இது வரைக்கும் இந்தியாவில் நடந்ததே இல்லையா? எவ்வளவு நடந்திருக்குல்ல. அப்போ நம்ம பகல்காம் தாக்குதல் பொறுப்பேற்க வேண்டியது யார்? பாகிஸ்தான் அரசு தீவிரவாதிகளை ஏவி விட்டது, ரைட்டு. அது இன்டர்நேஷ்னலா ரோக் ஸ்டேட்டா அது மாறிட்டே வருது. இன்டர்நேஷனல் டெரரிசத்துக்கு அவங்க மெயின் ஸ்பான்சர்னு எல்லா நாடுகளுமே குற்றம் சாட்டுது. ஆனா தடுக்க தவறியது நம்ம குற்றம் தானே. மணி டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு, பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்கு தான் பண மதிப்பிழப்பை கொண்டு வரான்னு தான் பிரதமர் சொன்னாரு. எத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் பயங்கரவாதத்தை நம்ம தடுக்க முடியல? இவ்வளவு பெரிய டெக்னிக்கலா நம்ம ரொம்ப முன்னேறி இருக்கோங்க. இப்போ பாகிஸ்தான் ட்ரோன்களை எல்லாம் அது பறந்து வரும்போதே முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே கண்டுபிடிச்சு போய் அழிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்கு. மாடர்ன் வார்ஃபேரே வந்து டெக்னாலஜி தானே. அந்த காலம் மாதிரி நேருக்கு நேர் நின்று சண்டை போடுறது கிடையாது. நாடு பிடிக்கணுங்கிற நோக்கத்தோடு நடத்தப்படுகிற போர்களும் இப்ப கிடையாது. நாட்டு எல்லைகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில வந்து ஃபிக்ஸட். சில இடங்கள்ல சில கிளைம்ஸ் இருக்கும். இப்போ அருணாச்சல பிரதேசத்துக்கு சீனா உரிமை கொண்டாடுது சில பகுதிகளுக்கு, நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம். இப்போ கிரீமியாவுக்கு வந்து ரஷ்யா உரிமை கொண்டாடுது, உக்ரைன் அதை எதிர்க்குது. இப்படிதான் இருக்குமே தவிர பெரும்பாலும் ஒரு ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி நாட்டை பிடிப்பதற்கான யுத்தங்கள் இப்ப கிடையாது. அப்போ யுத்தம் எல்லாமே மோஸ்ட்லி வந்து அடிப்படையிலேயே வந்து மனிதர்களால் ஏற்படுத்தப்படுவதுதான். மனிதர்கள் என்பது இந்த இடத்துல அரசியல் தலைமைகள். பாகிஸ்தானோட பிரச்சனை என்னன்னா, அரசியல் தலைமையை விட அங்க ராணுவ தலைமைக்கு வந்து அதிக அதிக முக்கியத்துவம் இருக்கு. ராணுவம் வந்து சூப்பர் பிரைம் மினிஸ்டர் மாதிரி செயல்படுது. நம்ம நாடு அப்படிப்பட்ட நாடு இல்லைங்க. நம்ம ஜனாதிபதிக்கு தான் முப்படைகளின் கமாண்டருங்கிறத கொடுத்துருக்கோம். கான்ஸ்டியூஷன் படி செயல்படுகிற ஒரு நாடு. இப்ப நம்ம நாட்டிலேயே அப்படியான நிலைமை வந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கவலை. இப்போ போலீஸ் ராஜ் அப்படின்னு நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம். ஒரு மாநில அரசு நடக்குது, அங்க வந்து ஏதோ அத்துமீறல்கள், காவல்துறை அத்துமீறல்கள் வந்துருச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம்? இது என்னங்க போலீஸ் ராஜ்யமா இருக்கு, போலீஸ் ராஜ் நல்லதா?
ராணுவ ராஜ் நல்லதா, மிலிட்ரி ஆர்மி ராஜ் நல்லதா? பாகிஸ்தான் எவ்வளவு பெரிய ஃபெயிலியர் ஆச்சு நம்ம பாக்குறோம்ல. எழுபத்தி ஒண்ணுல நாட்டோட ஒரு பகுதியெல்லாம் பிளவுபட்டு போச்சு. West Pakistan, East Pakistan, East Pakistan போய் இன்னைக்கு வங்கதேசமெல்லாம் இருக்கு. என்ன காரணம்? என்ன காரணம்னா ராணுவத்துக்கு கொடுக்கப்பட்ட அதீத முக்கியத்துவம். ராணுவம் தங்களை வந்து சூப்பர் பவரா, அதாவது மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்த அரசை விட தங்களை வந்து சூப்பர் பவராக ராணுவம் டிசைட் பண்ணும்போது there is a failure of republic. குடியரசு அங்கு தோற்று போகிறது. இதுதான் ஒரு சிக்கலான இடம். இந்த இடத்தை நம்ம தாண்டணும் என்பது நான் பல போர்களை பார்த்து, நான் வந்து சீனா யுத்தத்திலேருந்து என்னோட ஸ்கூல் டேஸ் இந்தோ சீனா யுத்தங்க. அப்போ வந்து எல்லா இடத்துலயும் வந்து பெரிய அளவுக்கு தேசபக்தி இருக்கும், இராணுவத்தின் பேர்ல பெரிய நம்பிக்கைகள். நம்ம இராணுவம் சீனா கிட்ட அடி வாங்குச்சுங்கிறதே எங்களுக்கெல்லாம் பெரிய வலியா இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரியா இருந்துச்சு அந்த காலகட்டத்துல. அப்போ படங்கள்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு ரொம்ப யங்ஸ்டர். ரத்த திலகம்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் நடித்த படம், இராணுவத்தோட வீர தீர செயல்களை எல்லாம் பாராட்டி வெளிவந்த படங்க. சீன யுத்தத்துக்கு பிறகு நம்ம இராணுவத்தை ரொம்ப மாடிஃபை பண்ணிட்டோம், ரொம்ப டெக்னிக்கலா கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம், பெரிய அளவுக்கு நம்ம வலிமை சேர்த்திருக்கிறோம். சீன யுத்தம் முடிந்த மூணாவது வருஷம் பாகிஸ்தான் யுத்தம் அறுபத்தஞ்சு, நான் காலேஜ் டேஸ்க்கு வந்துட்டேங்க. அது ஒரு மாசத்துக்கு மேல நடந்ததுங்க, ஏராளமான பொருட்சேதம். அப்போ வந்து அமெரிக்கா யாருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு? பாகிஸ்தான் ஹெல்ப் பண்ணுச்சு. எழுபத்தொன்னு பங்களாதேஷ் யுத்தத்துல அமெரிக்கா யாரு ஹெல்ப் பண்ணுச்சு? பாகிஸ்தான் ஹெல்ப் பண்ணுச்சு. நம்ம கடல் எல்லையில வந்து அவங்க பாகிஸ்தானோட பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அவங்களோட கடற்படை ஒரு செவன்த் ஃபிளீட்டோ சிக்ஸ்த் ஃபிளீட்டோ அதை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அப்போ எங்களோட காலேஜ் டேஸ்ல வந்து நாங்க கூட்டங்கள்ல ராணுவ ஆதரவாக பேசும்போது அந்த அமெரிக்க பாட்டன் செய்த பேட்டன் டாங்கிகளையே அடித்து ஒடுக்கியது எங்களது ராணுவம் அப்படின்னு பெருமையா பேசுவோம். இது எல்லாமே வந்துங்க ஒரு வகையில மிலிட்ரியை குளோரிஃபை பண்றோம், தேவைதான். ஒரு நாட்டுல வந்து போராட்டம், ஒரு நாட்டுல போர் நடக்கும்போது மிலிட்ரியை வந்து நம்ம குளோரிஃபை பண்ணுவோம். ஆனா அது வந்து ஜனநாயகத்துக்கு அதீதமா போயிருச்சு அதுன்னா அப்படின்னா அது வந்து நல்லது இல்லை என்பது எனது பார்வை.
சார், நீங்க அமெரிக்காவுடைய நிலைப்பாடு குறித்து பேசுனீங்க. இந்த இப்போ வந்து அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்கால இருந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அதே போல பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும், அவங்கள்ட்ட பேசிட்டு உடனடியாக போரை வந்து நிறுத்துங்க, நார்மல் நிலைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பேசுவதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் அவர் வந்து நாங்க இந்த போர்ல தலையிட முடியாது, ரெண்டு நேஷனுமே வந்து நியூக்ளியர் வெப்பனோட இருக்கிறாங்க, அது நியூக்ளியர் வெப்பன் போராக மாறாது அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைப்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
அமெரிக்கா எப்பவுமே ரெட்டை கூட தாங்க பேசும். பாகிஸ்தானோட பாலிடிக்ஸே வந்து மூணு ஏ தான், அல்லா, ஆர்மி, அமெரிக்கா, இந்த மூணு ஏ தான். பாகிஸ்தானோட இன்டர்நேஷனல் டெரரிஸ்டோட மெயின் ஸ்பான்சர் யாரு?
அமெரிக்கா தான். ஆப்கானிஸ்தான்ல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னப்ப பாகிஸ்தானுக்கு வந்து அது பெரிய அளவுக்கு உதவி செஞ்சது. இன்னைக்கும் அமெரிக்கால வார் வெட்டரன்ஸ் வந்து ஆப் ஆப்கானிஸ்தான்ல நாங்க வந்து போரிட்டப்ப எங்களோட கணவர் இறந்தாரு, இல்லைன்னா என்னோட மனைவி ராணுவ வீரரான மனைவி இறந்தாங்க, இப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டோன்னு நீங்க எத்தனையோ பார்க்கலாங்க. எத்தனையோ சீரியல்கள்ல அதெல்லாம் வரும் பழைய ஆப்கானிஸ்தான் போர் அனுபவங்களை. அப்போ வேறொரு நாட்டின் போர்ல இல்ல வேறொரு நாட்டின் உள்நாட்டு பிரச்சனையில தலையிட்டு அமெரிக்கா பிக் பிரதரா நடந்துகிட்டது உலக சரித்திரத்துல எத்தனை முறை. இன்னும் சொல்ல போனால் வந்து அது ஆப்கானிஸ்தான் பிரச்சனை இல்ல, ரஷ்யாவும் அப்படித்தான் தலையிட்டது. ஸோ பாகிஸ்தானை அவங்க வந்து அது ஒரு அவங்களுக்கு ஒரு லேண்ட் மாஸ், அங்க வந்து படைகளை நிறுத்துவதற்கு இல்லைன்னா ரீஃபியூல் பண்றதுக்கெல்லாம் வசதியா இருந்தது. பாகிஸ்தானை தட்டி கொடுத்து வளர்த்தாங்க. அப்படித்தானே பாகிஸ்தான் ஆர்மிக்கு எல்லா வகையான உதவிகளும் கிடைச்சது. இப்ப சீனா அதே தவறத்தானே செய்யுது. அதே நம்ம ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தி ஏவுகணைகள் பல பகுதிகள் சீன மார்க்கிங்கோட தான் இருக்கு. அப்போ அதே தவறத்தான் வந்து உலக நாடுகள் குறிப்பாக இந்த மாதிரியான போர் சூழல் நிலவும் போது உலக நாடுகள் கடைபிடிக்கிற அவங்களோட ஓன் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் மற்றவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆபத்தா முடியுது. இப்ப இஸ்ரேல் காசா தர்ம நியாயப்படியா வந்து அதுல வந்து டிசைட் பண்ணுது அமெரிக்கா. முழுக்க முழுக்க இஸ்ரேலோட எல்லா ஆக்கிரமிப்புக்கும் துணை போகுது. இப்போ ரஷ்யா உக்ரைன், உக்ரைன் ரொம்ப சின்ன நாடுங்க. ரஷ்யா அணு ஆயுத வல்லரசு தான். இப்போ அணு ஆயுத போராக முடியாதுன்னு அமெரிக்க உதவி ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவிக்கிறாரு. ரஷ்யாவும் அணு ஆயுத வல்லரசு. உக்ரைன்ல வந்து அவங்க உக்ரைனோட ஒரு பகுதியா கிரிமியா இருக்கு. கிரிமியா வேணும்னு கேட்டு அவங்க துராகிரதமா தான் போர் தொடுத்தாங்க. வருஷம் ஒன்னே கால் வருஷம் ஆக போகுது, இன்னமும் போர் நடந்துட்டு இருக்கு. எத்தனை குழந்தைகள் நம்ம குழந்தைகள் வந்து அவங்களோட மெடிக்கல் காலேஜ் படிப்பெல்லாம் கைவிட்டுட்டு இங்க திரும்பினாங்க. அவங்களுக்கு அதுக்கு பிறகு ஏதாவது வாழ்வு கிடைச்சதா? அவங்களுக்கு இங்க ஏதாவது மெடிக்கல் காலேஜ் நம்ம அட்மிஷன் கொடுத்தோமா? இந்தியா முழுசும் சொல்றோம் நான். எவ்வளவு பேருங்க, எவ்வளவு பேர் பொருள் செலவு பண்ணிட்டு அங்க படிச்சுட்டு இருந்தவங்களாம் பாதியில திரும்பினாங்க. அவ்வளவுதான். அதோட அவங்க வாழ்க்கையே திசை திரும்பி போய் நிக்குதுங்க. அப்போ போர் வந்து சாதாரண மனிதனை பாதிக்குது. தளபதிகள் நாளைக்கு கை குலுக்கிடுவாங்க, தலைவர்கள் கை குலுக்கிடுவாங்க. போரால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களோட பாதிப்பை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ண போறோம்? அப்போ இது எல்லாத்தையுமே வந்து தலைமைகள் யோசிக்கணும். பகல்காம் தீவிரவாத தாக்குதல், இத்தனை பெண்களின் குங்குமம் பறி போனது, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக ஒரு அனுதாபத்தையும் நாட்டு மக்கள் மத்தியில வந்து ஒரு உணர்வையும் தேசபக்தி உணர்வையும் ஏற்படுத்தும். சரி, அறுபத்தஞ்சு யுத்தத்துக்கு பிறகு நாங்க கல்லூரி மாணவர்களுக்கு தேசபக்தி உணர்வு ரொம்ப பெரிய மேலோங்கி வந்த உடனே எல்லாரும் என்சிசில சேர்ந்தோம். நான் பி சர்டிஃபிகேட் ஹோல்டருங்க அறுபத்தஞ்சு அறுபத்தாறுல. எனக்கு மார்ச் பாஸ்லாம் சரியா வராது. ஆனா என்னோட இன்னொரு ஸ்கில் எதுன்னா மேப் ரீடிங். மேப் ரீடிங்கும் ரைஃபிள் ஷூட்டிங்கும் என்னோட ஸ்கில்லு. ஸோ அதுல மட்டுமே நான் கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்கோர் பண்ணி பிசி பி சர்டிஃபிகேட் வின் பண்ணேன். பிக்கு மேல சி மட்டும்தாங்க. சி முடிச்சு ஜேசிஓ ஆகணுங்கிறது என்னோட ஆசை. ஜூனியர் கமாண்டன்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, இப்ப அது இருக்கான்னு தெரியல. அதாவது நேரம் நம்ம என்சிசி முடிச்சுட்டு கிராஜுவேஷன் முடிச்சா ஆர்மியில ஆஃபீஸர் ஆயிடலாம்.
சி சர்டிஃபிகேட் வேணும், என்சிசியில் சி சர்டிஃபிகேட் வேணும். பி வந்து ஆரம்ப படிநிலை, பி முடிச்சேன், சி போகலை. ஆனா அந்த ஆசை இருந்துச்சு மனசுல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாகிஸ்தான் போர், அதுல லால் பகதூர் சாஸ்திரி காட்டிய உறுதி, அந்த அந்த வெற்றி, அதுல ஏற்பட்ட ஒரு தேச உணர்வு, இது நல்லது, நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து இப்படியான யங்ஸ்டர்ஸுக்கு இப்படியான உணர்வுகள் ஏற்படும். ஆனா லால் பகதூர் சாஸ்திரி வந்து மார்தட்டிக்கவே இல்லை. அதாவது அழித்தே தீர்வோம், போர் வந்து பாகிஸ்தான்ங்கிற நாடு வரைபடத்தில் இருக்கக்கூடாது அப்படி சொல்லல அவரு. அவரை பொறுத்தவரையில இந்தியாவுக்கு வந்து ஒரு தீங்கு விளைவிக்கப்பட்டது, அதற்கு பதிலடி. இது பகல்காம், இந்தியாவுக்கு தீங்கு விளைவிக்கப்பட்டது, அதுக்கு பதிலடி, அதோட முடிஞ்சுது. ஆனா அதுக்கு பிறகு எஸ்கலேட் ஆயிட்டே போகுது. எஸ்கலேஷனுக்கு காரணம் பாகிஸ்தான் ஒரு தரப்பு, இந்தியா தாங்க அப்படின்னு அந்த தரப்பு சொல்லுது. நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ராணுவம் என்ன சொல்லுதோ அபிஷியலா அதைத்தான் நம்ம எடுத்துக்குவோம். டிவிகள் மாதிரி கிடையாது, பழைய காட்சியெல்லாம் எடுத்து துண்டு காட்சியெல்லாம் ஒட்டி போட்டு லாகூர் தாக்கப்பட்டது, கராச்சி துறைமுகம் தாக்கப்பட்டது, எல்லா டிவிங்க. நீங்க ஆங்கில டிவியெல்லாம் பாத்தீங்கன்னா முக்காவாசி பாகிஸ்தானே நம்ம கிட்ட இருக்கிற மாதிரியே செய்தி போடுறாங்க. அது எப்படி போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப அவமானமா இருந்தது ஒரு.
அதுலதான் ஒரு கேள்வி வருது, என்ன சார், நீங்க நீண்ட நாட்களாக அனுபவம் வாய்ந்தவர், உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி உங்க பத்திரிகை காலத்திலும் சரி பல போர்களை நீங்க வந்து ப-, செய்தியா வந்து நீங்க ரிப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அகில இந்திய அளவுலையும் சரி தமிழ்நாட்டு அளவுலையும் சரி நடக்காத சம்பவங்களை எல்லாம் நடந்ததாக மீடியாக்கள் செய்தியாக தருகிறது. அதை வந்து ஜுபேர் அவர்கள் ஆல்ட் நியூஸ் மூலமாக பல்வேறு ஃபேக் நியூஸ்களை வந்து அம்பலப்படுத்திட்டு வர்றாரு. சோ இது எப்படி மக்கள் அணுகிறது சார்? இப்போ இரு தரப்புமே பாகிஸ்தான் தரப்புலையுமே வந்து பழைய வீடியோக்களை வந்து இப்போ பண்ணதாக பரப்புறாங்க. இந்திய அளவுலையும் சரி மீடியாக்கள் பழைய நியூஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்போ நடந்து கொண்டு இருப்பதாக பரப்புறாங்க. பொதுமக்கள் இதை எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க? தீயா பரவக்கூடிய ஃபேக் நியூஸ் எப்படி அணுகணும்னு சொல்லி பாக்குறீங்க?
இப்போ ஃபேக் நியூஸ் வீடு வீட்டுக்குள்ள வந்துடுது இல்லைங்க. நம்மளோட வார் வந்து இன்ஃபர்மேஷன் வாரும் சேர்ந்ததா மாறிடுது. ஒரு காலத்துல வந்து நான் பார்த்த மாணவனா கல்லு பள்ளி மாணவனா பார்த்தது, கல்லூரி மாணவனா பார்த்தது, அப்புறம் நான் பணிக்கு போனப்ப பார்த்தது, மூணு வார். பள்ளி மாணவனா பார்த்தது சீனா யுத்தம், கல்லூரி ஆரம்ப கட்டத்துல பார்த்தது வந்து லால் பகதூர் சாஸ்திரியோட பாகிஸ்தான் யுத்தம். அப்புறம் ஜாபுக்கெல்லாம் போன பிறகு விவசாய அதிகாரியா போன பிறகு நான் பார்த்தது வந்து பங்களாதேஷ் பிரிந்த யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. அது பிறகு செய்தியாளனாக சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். கார்கில் போர் வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபேக் நியூஸோட பிரச்சனைங்கிறது இப்ப சமீப காலமா ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு காலத்துல அப்படி கிடையாதுங்க, ஃபேக் நியூஸ் கிடையாது. ஆக்சுவலா பிராக்டிக்கலாவே வந்து அகில இந்திய செய்தி ஸ்தாபனங்கள் அல்லது உலக செய்தி ஸ்தாபனங்கள் இவங்க மட்டும்தான் வார் நியூஸ் கொடுக்க முடியும். ஏன்னா வார் கரஸ்பாண்டன்ட் மற்ற யார்ட்டையும் கிடையாதுங்க. சும்மா ஏசி ரூம்குள்ள உட்காந்துட்டு வாரை பத்தி பேசக்கூடாது.
வார் வந்து கரஸ்பாண்டன்ட் இருக்கணும். அதாவது நம்ம நேரா போர்க்களத்துக்குள்ள போய் செய்தியை சேகரிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு கட்டமைப்பு இருந்தா மட்டும்தான் அதை சொல்ல முடியும். மற்றபடி இப்ப நான் பேசுறது எல்லாமே கருத்து தான். என்னோட பழைய அனுபவத்திலிருந்து என்னோட பார்வையை வைக்கிறேன். என் பார்வை வந்து பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், தவறா கூட இருக்கலாம். ஆனா அது என்னோட பார்வை, அவ்வளவுதான். என் அனுபவத்திலிருந்து நான் சொல்ற விஷயம் தான். வார் நியூஸ் கிடையாது நான் சொல்றது. ஆனா செய்தி ஸ்தாபனங்கள், அதாவது செய்தி ஒளிபரப்பு நிலையங்கள், டிவிக்கள் இல்ல சோசியல் மீடியா போடுறதெல்லாம் வார் நியூஸா போடுறாங்க. அது வந்து ரொம்ப ஆபத்தானது. அது போக அது அது உருவாக்குகிற ஒரு ஒரு போலியான தேசியவாதம் இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் ஆபத்தானது. மக்களை மடமாற்றி கொண்டு போகும். அப்போ வெறுப்புணர்வு வளரும் ஒன்று. இரண்டாவது, அதை அரசியல் தலைமை எப்போதுமே அதை தேர்தலுக்கு பயன்படுத்தும். அரசியல்வாதியோட அடுத்த குறி என்பது தேர்தல் தான். இந்த தேர்தலை ஜெயிச்ச உடனே அரசியல்வாதி செய்கிற அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா அடுத்த தேர்தலுக்கு தயார் செய்யறது தான். என்ன எல்லா அரசியல்வாதிக்கும் அது பொருத்தமானதாங்க. அது தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா இந்திய பிரதமராக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் பிரதமராக இருந்தாலும் சரி. அப்போ தலைவர்கள் மட்டும்தான், ஒப்பற்ற தலைவர்கள் தான் அடுத்த தலைமுறையை பத்தி திங்க் பண்ணுவாங்க. மற்ற தலைவர்கள் எல்லாம் அடுத்த தேர்தலை பத்தி தான் திங்க் பண்ணுவாங்க. அப்ப என்ன சிக்கல் இதுல வருது அப்படின்னா, ஒரு சூழலை தங்களுக்கு ஏற்றவாறு தேர்தல் வெற்றிக்கு பயன்படுத்திக் கொள்வது, இதுதான் இதோட பெருஞ்சிக்கல். இப்போ இன்றைக்கு வந்து பஹல்காம் இன்சிடென்ட்டையோ இல்லை அது தொடர்பான நம்ம தாக்குதல், பதில் தாக்குதல், operation sindoor எல்லாத்தையுமே வந்து பாரதிய ஜனதா அதோட தேர்தலுக்கு பயன்படுத்துது. அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே நீங்க வைக்க வேண்டாம். அப்ப இதுக்கு முன்பு அது பயன்படுத்துச்சு. நம்ம தொடர்ந்து அதெல்லாம் பா பார்த்த விஷயங்கள் தான். சில மக் சில மாநிலங்கள்ல மக்களுக்கு தெளிவு இருக்குங்க, அவங்க வந்து ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க. சில மாநிலங்கள்ல தெளிவு இருக்காது, அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது கருத்தாளர்களோட கடமை. ஆனா இதை பயன்படுத்தி டிவிகளோ மற்றவர்களோ வந்து வெறுமனே வியூஸுக்காகவும் அல்லது வந்து ஒரு சென்சேஷனுக்காகவும் போர் செய்தியை தவறாக சித்தரிப்பதுங்கிறது பெரிய தவறு, மனிதத்தன்மையே அற்றதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது உண்மையிலே நம்ம நம்மளோட பொறுப்புணர்வோட பொறுப்புணர்வு இல்லாத ஒரு பத்திரிகையாளர்கள் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். என்னன்னா twenty four into seven news every minute வந்து போய் சேர்ற விஷயம். நான் டிவி நியூஸ் பார்க்கறதே இல்லைங்க, போர் செய்தி. மறுநாள் நான் பேப்பர் தான் படிப்பேன். குறைந்தபட்சம் வந்து ஒரு இந்திய பேப்பர்கள் கொஞ்சம், அது போக வந்து வெளிநாட்டு பேப்பர்கள் கொஞ்சம், இதை படிச்சு கம்பேர் பண்ணி தான் நான் தெரிஞ்சுக்கிறது. இப்போ எம் டாக்டரின் பத்தி நான் பேசுறேன்னா அப்படி தெரிஞ்சுக்கிற விஷயம் தான்.
அப்போ எந்த இடம் இதுல ஆபத்தான இடமா இருக்கு அப்படின்னா, மக்களுக்கு தவறான செய்தியை கொடுப்பது, பொய் செய்தின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், தவறான செய்தியை கொடுப்பதுங்கிறது எல்லா நோக்கத்தையும் திசை திருப்பும். நம்ம ராணுவ தளபதி அதை சொல்றாரு, ராணுவம் வெளியிடுற செய்தியை மட்டும் தயவு செஞ்சு வெளியிடுங்க, ராணுவம் கொடுக்குற அபிஷியலா கொடுக்குற செய்தியை மட்டும் தயவு செஞ்சு வெளியிடுங்கன்னு பத்திரிகையாளர்கள்ட்டே அவர் அப்படிதான் ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அதுதான் சரி. அந்த ராணுவ தளபதி என்ன சொல்றாரோ அதுதான் சரி. இல்லைன்னா ராணுவத்தோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், இப்ப ரெண்டு லேடிஸ் நம்ம கர்னல்ஸ், லேடி கர்னல்ஸ் பேசுனதை கேட்டோம், அதுதான் நம்ம எடுத்துக்கிடணும், அதுதான் சரியானதும் கூட. அப்ப மக்கள் எந்த செய்தியை பார்க்கணும்னா அதிகாரப்பூர்வமாக ராணுவம் வெளியிடுகிற செய்தியை தான் பார்க்கணும்.
சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, மக்கள் தரப்புல இருந்து குரல்கள் வருது. என்னன்னா, இந்த நேரத்துல போர் என்பது தேவையா, இருதரப்பு மக்களுமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு குரல் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐபிஎல் நடத்தப்படுது. ஐபிஎல் வந்து நேற்றைக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு தாக்குதல் நடந்த உடனே பாதியிலே அந்த போட்டி என்பது ஆஹ் நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு மக்கள் வந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டாங்க. இப்படியான போர் சமயத்துல இப்படி பிசிசிஐ வந்து ஐபிஎல்ஐ நடத்த வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் போர் சூழல்ல அந்த operation sindoor அப்படின்ற பேருக்கு ட்ரேட்மார்க் போட்டி என்பது நடக்குது. அம்பானி அவர்கள் அந்த போட்டியில கலந்து கொண்டு அப்புறம் வாபஸ் வாங்கி பொதுமக்களுடைய எதிர்ப்பினால வாபஸ் வாங்கின செய்திகளையும் பார்க்க முடியுது. எப்படி சார் பாக்குறீங்க இந்த போர் சூழல்ல நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள், வணிக ரீதியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்படி பாக்குறீங்க?
வணிக ரீதியாக எல்லாவற்றையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு அற்ப புத்திங்க அது. ஆபரேஷன் சிந்தூருக்கு நூற்றுக்கணக்கான ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் நேரத்துல இருந்து cinema trademark, cinema title registration அதை நோக்கி போயிட்டு இருக்கு. திரைப்படங்களுக்கு டைட்டில் வைக்கிறதா அதை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ அதே மாதிரி ஓடிடியில வந்து புதிய சீரியல்களுக்கும் அதே இது operation sindoor போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு பக்கம் வந்து போர் சூழல், அதுல பாதிக்கப்படுற மக்கள், பகல்காம்ல அவ்வளவு பேர் இறந்து போனாங்க. இப்ப இந்த இப்ப சம ஒரு ரெண்டு நாளா நடக்கிற சம்பவங்களை எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்கன்னு நமக்கு அதிகாரப்பூர்வமா இன்னமும் தெரியாது. ஆனா பகல்காமை விட பல மடங்கு அதிகமா தான் இருக்கும் அது. அது மட்டும் நம்ம சொல்லலாம், நம்பர் தான் தெரியாது. ஆனா மடங்குன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமான, பகல்காமோட அதிகமான உயிரிழப்பு இப்ப இருக்கும். அந்த உயிரிழப்புலயும் வந்து ஆண்களும் இருந்திருப்பாங்க, பெண்களும் இருந்திருப்பாங்க, குடும்பங்கள் சிதைவுபட்டிருக்கும். அப்ப எப்போதுமே போர் என்பதே வந்து உயிரிழப்பு தானே அதுல மிஞ்சும் கடைசியில. அதுவும் இன்னைக்கு வந்து டெக்னிக்கல் வார்ஃபேருங்க. நீங்க என்னதான் ட்ரோன்களை எல்லாம் நம்ம இடைமறித்து அழித்தாலும் அழித்த பகுதிகள் விழுது பார்த்தீங்களா, அங்கேயும் இந்திய கிராமங்கள் தானே இருக்கும், இல்ல பாகிஸ்தான் கிராமங்கள் தானே இருக்கும். நோ சிவிலியன் டெத்துன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. நீங்க எதை வான்வெளியில தாக்கி அழித்தாலும் அழித்த பாகங்கள் விழுகிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து எப்படியும் எது அழிவு இல்லாம எப்படி இருக்க முடியும்? அது ஒரு வீட்டு மேல விழுந்தாலும் அழிவு வரத்தானே செய்யும். வானத்துல இருந்து ஒரு திடீர்னு ஒரு தீப்பந்து வந்து வீட்டு மேல விழுந்தா என்ன ஆகும்? இன்னைக்கு கூட யூரியோட அந்த பகுதியில பாதிக்கப்பட்டு நேற்றைக்கு பாதிக்கப்பட்ட பகுதியில இருந்து சில பேட்டிகள் படிச்சு பார்த்தேன். எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மார்க்கெட்லாம் போயிட்டு வந்து நைட்டு வீட்டுல படுத்திருந்தவங்க திடீர்னு பக்கத்து வீட்டுல வந்து ஒரு வானத்துல இருந்து பறந்து வந்து விழுந்த ஒரு தீ பால் அக் அக்னி பந்து அது விழுந்து அங்க இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்க பயந்து போய் ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டு இருக்கோம்னு ஒரு பேட்டிங்க.
இமிடியட் நெக்ஸ்ட் ஹவுஸ் சாயந்தரம் வரைக்கும் மார்க்கெட்லாம் ஒன்னா போயிட்டு வந்தவங்க தான். அப்போ நம்ம வெறுமனே வானவெளி பாதுகாப்பு ட்ரோன்களை அழிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால மட்டும் நம்ம ஆபத்தை தடுத்து நிறுத்த முடியாது. பாகிஸ்தானுக்கு இது பொருந்தும். நம்ம நம்ம இந்திய பேப்பர் படிக்கிறோம், அதனால வந்து இந்திய அழிவுகளை பத்தி நமக்கு தகவல் தெரியுது. இதே மாதிரியான இது அங்கேயும் இருக்கும். இது ரெண்டு தரப்புலையும் மிகைப்படுத்தப்பட்ட செய்தியும் இருக்கும். ஒட்டுமொத்தமா மனித சமுதாயத்தின் பேரழிவுங்கிறது போர். இன்னைக்கு நேற்று நேற்று முன்தினத்திலிருந்து வேர்ல்டு வார் டூவோட அபிஷியல் சரண்டர் டேட்டுங்க. ரஷ்யா வந்து அது பெரிய கொண்டாட்டமா கொண்டாடுது. ஆனா ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் அப்பவுமே அவரு அந்த அபிஷியல் சரண்டர் டேட்டை வின்ஸ்டன் சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் இல்ல, இதை வந்து நீங்க எங்க நாட்டுல இருக்கிற பெர்லினோட ஒரு பகுதி அவங்க பிடிச்சி வச்சிருந்தாங்க, அங்கதான் நம்ம கொண்டாடணும், இங்க ஒரு தடவை சரண்டர் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு சரண்டர் டேட் இருக்கு அதுல. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடியே அவ்வளவு பெரிய ரெண்டு ரெண்டாம் உலக போர் எவ்வளவு துக்கமான ஒரு விஷயம், எவ்வளவு லட்சக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. அதுல வந்து படைகள் சரண்டர் பண்ணதை அரசியல் ரீதியாக பயன்படுத்திக்கணும்னு தான் அன்னைக்கு இருந்த உலக தலைவர் ஸ்டாலின் நினைச்சாரு. அன்னைக்கு இருந்த உலக தலைவர் வின்ஸ்டன் சர்ச்சில் அவரும் வந்து பிரிட்டன்ல எலெக்ஷன் வருது அதுக்கு பயன்படட்டும்னு சொல்லித்தான் அவரும் அவரும் அவர் அனௌன்ஸ் பண்றாரு. ஸ்டாலின் எல்லாருமா சேர்ந்து ஒரு கூட்டணிங்க, போர் கூட்டணி, எல்லாருமா சேர்ந்தே அனௌன்ஸ் பண்ணல. அதெல்லாம் இன்னைக்கு இப்ப செய்தி கட்டுரைகளா வெளியில வந்திருக்கு. ஆனா வின்ஸ்டன் சர்ச்சில் ஜெயிச்சாரா? இல்ல, தோத்து போயிட்டாரு. அடுத்த தேர்தலுங்க அவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்த ஒரு பிரதமர், ஆனா அதற்கு அடுத்த சில மாதங்களில் நடந்த பிரிட்டன் தேர்தலில் தோத்து போயிட்டார். என்ன காரணம்னா மக்களுக்கு ஏற்பட்ட சஃபரிங். அந்த சஃபரிங்ல அவங்க எல்லாருமே வந்து போர் காலகட்டத்துல பெரிய அளவுக்கான நேஷனலிசம் இருந்தது, தேசிய உணர்வுகள் மேலோங்கி இருந்தது. போர் முடிந்த மூணாவது நாலாவது மாசத்துல என்ன ஆகும்னா அவங்க அவங்களோட பசி பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், நமக்கே அந்த பிரச்சனை வந்துச்சுங்க. அறுபத்தஞ்சு இப்ப லால் பகதூர் சாஸ்திரிங்க, நாங்க இந்திய எதிர் போராட்டம், லால் பகதூர் சாஸ்திரிகள்லாம் கடுமையா வந்து விமர்சனம் செய்து சோத்துல எல்லாம் எழுதி போடுவோம். அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சுலேயே வந்து அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. என்னன்னா பாகிஸ்தான் போர். அறுபத்தாறு எல்லா இடைத்தேர்தலையும் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி தோற்றுறது. அறுபத்தி ஏழு பொது தேர்தலையும் தோற்றுறது. என்ன காரணம்? முக்கிய காரணம் அரிசி இல்லை, அரிசி பஞ்சம். அப்பதான் முதல் கவர்ச்சி வாக்குறுதி ரூபாய்க்கு மூணு படி அரிசி. முதல் கவர்ச்சி வாக்குறுதி அதுதாங்க எனக்கு தெரிஞ்சு. மூணு படி அரிசி நம்ம போட முடிஞ்சுதான்னா இல்ல, ரெண்டே ரெண்டு இடத்துல ஒரு படி அரிசி, ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு கடைசியில ஒரு ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்ன்னு ரெண்டே ரெண்டு இடத்துல போட்டுட்டு அந்த ஸ்கீம் க்ளோஸ் ஆச்சு அறுபத்தி ஏழு. என்ன காரணம்? என்ன காரணம்னா அரிசி பஞ்சத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு கட்சி, அது அப்போ அன்றைக்கு வந்து திமுக கூட்டணி, அது வந்து தேர்தல் லாபத்தை அடைய முயற்சி செய்தது. அரிசி பஞ்சம் எதனால் ஏற்பட்டது? போர் போர் சூழல், அதற்கு பிறகு நிலம்பிய பொருளாதார மந்தம்.
ஸோ எந்த ஒரு போராக இருந்தாலும் அது கடைசியில எதை விட்டுட்டு போகும் அப்படின்னா பொருளாதார மந்தத்தை தான் விட்டுட்டு போகும். அது ஆபத்தானது. பிரிட்டன்லேயே அதான் நடந்தது. வின்ஸ்டன் சர்ச்சில் தோத்து போனார், பொருளாதார மந்தம் காரணம். இப்போ போர் என்பது புலகாங்கிதப்பட வேண்டிய விஷயம் இல்லை என்பதுதான் எனது பார்வை.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.